நண்பர்களே, இப்போ நீங்க கேட்கவிருப்பது விக்கிரமாதித்தன் கதையின்
23வது பகுதியை.
போன பகுதியில விக்ரமாதித்தனை வேதாளம் கேட்ட கேள்விக்கு விக்கிரமாதித்தன் பின்வருமாறு பதில் சொன்னான். இவ்விதம் கதை சொல்லி முடித்த வேதாளம்,
ராஜனே,
பிரகதாப மோகத்தால் மாண்டு போன இந்த மூவரின் மரணத்தில் யாருடைய மரணம் உன்னதமானது என்று கேட்டது.
சொல்லும் ஐயா ராஜனே.
இந்த விரகதாப மோக மரணத்தில் மணிவர்மன் மரணமே உன்னதமானது. மற்ற இருவரும் கமலாகரனும் அனங்கமஞ்சரியும் பால்ய பருவத்திலே இருந்தே பழகி நேசம் வளர்த்தவர்கள். அந்த பரஸ்பர நேசத்தின் காரணமாக அவர்கள் உயிர் துறந்தார்கள் என்பது சாதாரணமானதுதான். ஆனால் தனது மனைவியை மாற்றான் அருகில் பார்த்த பிறகும் அவள் மீது கோபமோ ஆத்திரமோ கொள்ளாமல் அளவு கடந்த பிரியத்தின் காரணமாக உயிர் நீத்த கணவன் மணிவர்மனின் மரணமே மிக உன்னதமானது. விக்கிரமாதித்தன் கதைகள் 15. சிங்கத்தை உருவாக்கிய சகோதரர்கள். விக்கிரமாதித்தன் மீண்டும் முருங்கை மரம் ஏறி வேதாளத்தை பிடித்து கட்டி தனது தோள் மீது தூக்கி கொண்டு நடந்தான். மயான பிரதேசத்தை விட்டு வெளியே வந்ததுமே வேதாளம் மீண்டும் கதை சொல்லத் தொடங்கியது. பொறுமையிலும் வீரத்திலும் சிறந்த ராஜனே, போகும் வழிப்பயணம் மழுக்காது இருக்க சுவாரஸ்யமான கதையொன்று சொல்கிறேன் கேள். விக்கிரமாதித்தன் கதையில் கவனம் செலுத்த தொடங்கினான். வினஸ்தலம் என்னும் பட்டினம் மகத தேசத்தில் இருக்கிறது. அவ்வூரில் பிராமண சகோதரர்கள் நால்வர் வசித்து வந்தார்கள். பிராமண சகோதரர்கள் இளமை பருவத்தை அடைந்தபோது அவர்களின் பெற்றோர் ஒருவர் பின் ஒருவராக இறந்து போனார்கள். சொத்து சுகம் ஏதுமில்லை. இவர்களை ஆதரிக்கவோ உதவி செய்யவோ யாருமே இல்லை. உறவினர்களும் ஒதுக்கி தள்ளினார்கள். நால்வரும் ஊருக்குள் சின்ன சின்ன புரோகித வேலைகள் பார்த்து காலம் கழித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு எல்லா நாட்களிலும் வேலை இருக்கவில்லை. பாதி நாள் பட்டினியாகவே இருக்க நேர்ந்தது. ஒரு நாள் வறுமையின் வேதனை தாழாமல் சகோதரர்களில் மூத்தவன் மனம் வெறுத்து போய் தற்கொலை செய்து கொள்வதென்று முடிவெடுத்தான். ஊரின் இடுகாட்டுக்குச் சென்று அங்கிருந்த மரத்தின் கிளையொன்றில் கயறு கட்டி தூக்கில் தொங்கினான். கயறு கழுத்தில் இறுக்கி அழுத்தியது. வலி தாங்காமல் உடல் துள்ளியது. அதன் வேகத்தில் மரக்கிளை முறிந்து கீழே விழுந்தான். அப்போது மூத்த சகோதரனை காணாமல் அவனை தேடிக்கொண்டு வந்த மற்ற மூன்று சகோதரர்களும் கீழே விழுந்து கிடந்த அண்ணனை கண்டார்கள். நடந்ததை புரிந்து கொண்டு கண் கலங்கினார்கள். அண்ணா, ஏன் இந்த விபரீத முடிவுக்கு வந்தாய்? மிக்க அறிவாளியாகிய நீ இந்த ஏழ்மையும் வறுமையும் கண்டு அஞ்சலாமா?
இது எப்போதும் நீடிக்கும் என்று அஞ்சுகிறாய்? இல்லை, இல்லவே இல்லை. இரவில் பயத்தை விதைக்கும் இருளானது விடியலில் காணாமல் போய்விடும். அதுபோலவே நமது ஏழ்மையும் கஷ்டமும் நிச்சயம் விரைவில் நம்மை விட்டு நீங்கிவிடும். அதற்கான வழி என்னவென்றுதான் நாம் சிந்திக்க வேண்டும் என்றான். இதை கேட்ட மற்ற சகோதரன், நாம் நமது வறுமையிலிருந்து விடுபட வேண்டுமானால் நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது வித்தையையோ பெரும் சக்தியையோ பெற வேண்டும். அப்படி நாம் நம்மை உயர்த்தி கொண்டால் அளவில்லாத செல்வாக்கையும் செல்வத்தையும் பெற்றுவிடலாம் என்றான். கடைசி சகோதரன், ஆம், இதுதான் சரியான வழி. நாம் ஒவ்வொருவரும் வேறு வேறு திசையில் பிரிந்து செல்வோம். உலகம் முழுக்க சுற்றி மாய மந்திர வித்தைகளை கற்று திரும்புவோம். இன்னும் 6 மாத காலம் கழித்து இதே பௌர்ணமி தினத்தன்று இந்த இடத்தில் சந்திப்போம். என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டான். அனைவரும் ஒப்புக்கொண்டு 4 திசைகளிலும் திசைக்கு ஒருவராக பிரிந்து சென்றார்கள். நாட்கள் அசுர வேகத்தில் விரைந்தன. 6 மாத காலம் சென்றதும் 4 சகோதரர்களும் திட்டமிட்ட இடத்திலேயே ஒன்று கூடினார்கள். யார் யார் என்னென்ன வித்தைகளை கற்றுக்கொண்டு வந்துள்ளீர்கள் என்று பரஸ்பரம் பகிர்ந்து கொண்டார்கள். முதல்வனான அண்ணன் கூறினான், என்னிடத்தில் எந்த ஒரு பிராணியின் சிறு எலும்பு துண்டு கிடைத்தாலும் போதும். அதன் மூலம் மற்ற எலும்புகளை உருவாக்கி அந்த பிராணியின் மாமிச கூடை என்னால் உருவாக்கிவிட முடியும். அப்படி ஒரு வித்தையை நான் கற்றுக்கொண்டு வந்துள்ளேன். அதை கேட்டதும் அடுத்தவன், ஏதாவது ஒரு பிராணியின் மாமிச கூடு கிடைத்தால் நான் அப்பிராணிக்கு சதை, நரம்புகள், மயிர், தோல் போன்றவற்றை உருவாக்கி விடுவேன். அம்மாதிரியான வித்தையைத்தான் நான் கற்றுள்ளேன் என்று கூறினான். உடனே மூன்றாவது சகோதரன், நீங்கள் அம்மாதிரி மாமிசக்கூடு, தோல், சதை, நரம்புகள் போன்றவற்றை உருவாக்க முடியுமெனால் என்னால் அப்பிராணிக்கு இரத்த ஓட்டம் மற்றும் உடல் பாகங்களையும் உருவாக்கிவிட முடியும் என்று கூறினான். கடைசி சகோதரன், அண்ணன்மார்களே, இவ்விதமான ஒரு பிராணியின் எலும்புக்கூடு, மாமிசம், நரம்புகள், இரத்த ஓட்டம் எல்லாம் அமைத்துவிட்டால் நிச்சயம் அப்பிராணிக்கு என்னால் உயிர் ஊட்ட முடியும். அந்த அற்புத வித்தையை நான் கற்று வந்திருக்கிறேன் என்று சொல்லி அனைவரையும் வியக்க வைத்தான். இப்படியாக நால்வரும் அவரவர் கற்ற வித்தையை கூறி முடித்ததும் அனைவரும் அருகிலிருந்த காட்டிற்கு சென்றார்கள். தாங்கள் கற்ற வித்தையை பரீட்சித்து பார்த்து விடலாம் என்ற முடிவுடன் ஏதேனும் பிராணியின் எலும்பு கிடைக்குமா என்று தேடினார்கள். சில நிமிடங்களிலேயே அங்கு ஒரு பிராணியின் எலும்பு துண்டு ஒன்று அவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் அந்த எலும்பு சிங்கத்தினுடையது என்று அவர்களுக்கு தெரியாது. முதல் சகோதரன் அந்த எலும்பு துண்டை வைத்து தனது வித்தையின் மூலம் அந்த மிருகத்தின் மாமிச பிண்டத்தை உருவாக்கினான்.
அடுத்தவன் அதற்கு தோல், நரம்புகள், சதை அனைத்தையும் உருவாக்கினான். மூன்றாமானவன் பிற அவயங்கள், நரம்புகள், அதற்கு இரத்த ஓட்டம் என அனைத்தையும் உருவாக்கி முடித்தான். நான்காமானவன் அந்த மிருகத்திற்கு உயிர் கொடுத்தான். அவ்வளவுதான். அடுத்த நொடி பிடரி மயிர் சிலிர்த்தது. கோர பற்கள் நகங்களுடன் கர்ஜனை செய்தபடி ஒரு கம்பீரமான ஆஜானுபாகுவான சிங்கம் ஒன்று அங்கே உயிர் பெற்று எழுந்தது. எழுந்து நின்றதுமே கண்ணெதிரே நின்ற நால்வரையும் பார்த்தது. உடனே அது முதல் காரியமாக தனக்கு உயிர் கொடுத்த அந்த நால்வரையும் கொன்று உணவாக்கி கொண்டது. வயிறு நிரம்பிய திருப்தியுடன் காட்டிற்குள் சென்று மறைந்தது. விதி வலியது என்பார்கள். யாரால் அதை மாற்ற முடியும்? சகோதரர்கள் நால்வரும் வித்தை கற்றதுதான் என்ன? அவர்கள் திறமைசாலியாக இருந்ததுதான் என்ன? எதை செய்தாலும் எதை செய்யக்கூடாது என்கின்ற விவேகம் இல்லாமல் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் அகம்பாவத்துடன் கொஞ்சம் கூட யோசனையின்றி செயல்பட்டு மரணத்தை வரவழைத்து கொண்டார்கள் என்று சொல்லி கதையை முடித்தது வேதாளம்.
பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. விக்ரமாதித்தனோட பதில நான் அடுத்த பாகத்துல சொல்றேன்.